வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சவுதி அரேபியாவில் ஜாப் வேக்கன்சியை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற சிவில் ரிலேட்டடான வீடியோவும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான வீடியோவும் மறக்காமல் உங்களை வந்து சேரும். நான் துபாய் அல்லது சவுதி அரேபியாவோட ஜாப் வேக்கன்சி தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக land surveyor, China state company, job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா six years to ten years Gulf experience இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான லேண்ட் சர்வேயரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடிக்கு உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட டாக்குமெண்ட்டை ரெஸ்யூமே அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting senior planning engineer, China state company, job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா eight years to ten years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் சவுதி Arabia experience இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சீனியர் பிளானிங் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜு உங்களோட டீட்டெயிலை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Very urgent requirement. Next posting senior interior design engineer, job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிசைன் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டிசைன் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Next posting planning engineer, China state company, job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ten to fifteen years planning இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான பிளானிங் இன்ஜினியரு உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு உங்களோட ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண சர்டிஃபிகேட்டு அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். இது very urgent requirement. Next posting same company, job Saudi அரேபியாவில்.
எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரு சவுதி அரேபியாவில் பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரு, கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள, பில்டிங் லைனில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட ரெஸ்யூமை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting mechanical engineer, China state company, job location Saudi அரேபியாவில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ten to fifteen years minimum experience இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு அல்லதுனா சவுதி அரேபியா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது. மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மறக்காமல் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கள். Next posting project engineer, job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டிசைன் ஃபீல்ட்லேயும் பில்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்லேயும் ஃபிட் அவுட் ப்ராஜெக்ட்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கேண்டிடேட்டு யூஏஇயில் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இவங்களோட ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா துபாய் டவுன் டவுனில் இருக்குது. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் இன்டர்வியூ செலக்ட் பண்ணுவாங்க. Next posting business development manager, job location Saudi அரேபியாவில். எம்பிஏ முடிச்சிருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Gulf experience, Saudi Arabia experience இருக்கணும். அப்படி இல்லைன்னா துபாய் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது. கான்டாக்ட் நம்பரில் அட்ரஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting senior Q C junior senior quantity surveyor, job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு அப்படி இல்லைன்னா யூஏஇ எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் டவுன் டவுன் சிட்டியில் அட்ரஸ் இருக்குது. ரெசியூமை கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting construction manager, job location Saudi அரேபியாவில்.
B E civil engineering அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Five fifteen years Gulf experience, அப்படி இல்லைன்னா யூஏஇ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது. இவங்களோட ஆஃபீஸு டவுன் டவுன் சிட்டியில் இருக்குது. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா யூஏஇயில் இருந்தீங்கன்னா டைரெக்டாக போய்ட்டு ரெஸ்யூமே கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சவுதி அரேபியான ரெக்ரூட்மெண்ட்டு துபாயில் நடக்குது. Next posting document controller. Job location Dubai. Job location Saudi அரேபியாவில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mention பண்ணியிருக்க மெயில் ஐடியில் நீங்கள் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். அவங்க குவாலிஃபையான நபர்களை ரிப்ளை பண்ணுவாங்க. உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ரெஸ்யூமையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting estimate estimate engineer. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா five to seven years experience இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது. மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் எஸ்டிமேட்டராக ஒர்க் பண்ண இன்ஜினியரு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜு ப்ளஸ் உங்களோட ரெஸ்யூமையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். இதில் குவாலிஃபையான இன்ஜினியர் செலக்ட் பண்ணுவாங்க. Next posting Q C engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியர் அல்லது பிடெக் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Three to five years experience இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் காப்பி ப்ளஸ் உங்களோட டீட்டெயிலை மெயில் பண்ணுங்கள். Next posting site engineer. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. த்ரீ இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் சவுதி அரேபியா எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும். Full time job. Mention பண்ணியிருக்க மெயில் ஐடியில் நீங்கள் மெயில் பண்ணுங்கள். இதில் குவாலிஃபையான சைட் இன்ஜினியரு ரெக்கவர் பண்ணுவாங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட டீட்டெயிலை ரெசியூம் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting safety officer. Job location Saudi அரேபியாவில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான கோர்ஸ் ஒபோஸ் அண்டு சேஃப்டி ரிலேட்டடான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்க்கு கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். இல்லைனா துபாய் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சேஃப்டி ஆஃபீஸரு உங்களோட ரெசியூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting draftsman. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டிராப்மேனு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் உங்களோட ரெசியூமு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜு ரெசியூமையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting Q quantity surveyor. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா seven to nine years experience இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் நீங்கள் மெயில் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜு, உங்களோட ரெசியூமையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting planning engineer. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது ப்ரைமரா கோர்ஸும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Seven to seven to seven years experience இருக்கணும். பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட ரெசியூமு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting construction manager. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா fifteen years to seventeen years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் construction ரிலேட்டடான கம்பெனியில் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு க posting commercial manager. Job location Saudi அரேபியாவில். எம்பிஏ முடிச்சிருக்கணும். எனி பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா fifteen year to seventeen years experience இருக்கணும். கமர்ஷியல் டீம்லேயும் கமர்ஷியல் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது. Next posting project manager. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது பிஎம்பி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா fifteen to twenty years experience இருக்கணும். ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் மேனேஜரு உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, டிகிரி சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next last job document controller. Job location Qatar. Any degree முடிச்சிருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான கம்பெனியில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கத்தார் எக்ஸ்பீரியன்ஸ், அப்படி இல்லைன்னா கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு, இன்றைய துபாயில் தங்க நிலவரம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இருபத்தஞ்சி ஃபில்ஸு, டுவெண்ட்டி டூ கேரட்டு இரநூத்தி எழுபத்தி ஒன்று ஐம்பது ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸு இருபத்தி ரெண்டு ரூபா எழுபத்தைந்து பைசா. கோல்டு விலை இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு கோல்டு விலை கம்மியாகும் போது நம்ம கோல்டு பர்ச்சேஸ் பண்ணால் அது நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அதனால் தங்க விலை குறையிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நமக்கு துபாய் அல்லது கல்ஃப் ரிலேட்டடான சிவில் இன்ஜினியருக்கான அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஜாப் வேக்கன்சி தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.